Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜய். இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர்ல நைட் ஐஸ்கிரீம் அப்படிங்கிறதுக்கு ஃபேமஸாக இருக்க nakku popsicles அவங்களோட தான் வந்து இன்னைக்கு பேச வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா போயிடுச்சு.
கடை எப்படி போயிட்டு இருக்கு? சார், nakku popsicles இந்த பேரே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இது எங்கேருந்து வந்துச்சு?
ஒரு ஷாப்பில் போயிட்டு சாப்பிட்டேன் நான் ஒரு இடத்துல. எது பண்ணலான்ற ஒரு ஐடியா, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு.
பிஸ்னஸ் எதனா பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது.
அப்புறம் ஒரு ஷாப்பில் போய் சாப்பிட்டு அவங்ககிட்ட ஃப்ரான்ச்சைஸ் கேட்டேன், அவங்க வந்து தரல. அதனால் நம்மளே ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஜெர்னி.
நம்ம ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி
பாப்சிகல்ஸ் பொறுத்த வரைக்கும் லிக் பண்ணி தான் சாப்பிட முடியும். அதனால் ஃபஸ்ட் நேமே நக்குன்ற ஒரு நேம் தான் எனக்கு மைண்டுக்கு வந்தது. அதனால தான் நான் நக்கு பாப்சிகல்ஸ்ன்னு சொல்லிட்டு நேம் நான் தான் செலக்ட் பண்ணேன்.
வந்து கத்துக்கிட்டீங்களா தனியா?
குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே.
ஆக்சுவலாக குக்கிங்கில் வந்து எல்லாமே குக் பண்ணுவேன் ஓரளவுக்கு. அதனால் ஐஸ்கிரீமில் வந்து கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படியே வந்தது. அதனால் ஃபுல்லாக ஐஸ்கிரீம்லேயே ஃபுல்லாக இது பண்ணிட்டோம்.
இந்த ஸ்பார்க்கான ஐடியா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லும் போது வந்துட்டு எல்லாருமே லைக் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா ஈஸியாகவே?
சில பேர் அக்செப்ட் பண்ணல, ஆனால் இவன் எதுவும் சொல்லலை. ஓகே பாரு, எதுவாக இருந்தாலும் பாருன்னு தான் சொல்லிவிடுவான். ஓகே எதுவாக இருந்தாலும் நான் எது சொன்னாலும் அது ஓகே சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் தாட் தான்.
இந்த பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான லைக் ப்ரீ ப்ரீ ஒர்க்னு ஒன்று இருந்திருக்கும்ல சார்? இப்போ வந்து ஐஸ்கிரீம் லைக் அதை பற்றி படிக்கிறதுலேருந்து இந்த பிஸ்னஸ் எப்படி ஓடுங்கிறதுலேருந்து அதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணியிருப்பீங்களே இதுக்கு?
அது சிக்ஸ் மந்த் பண்ணேன் நான்.
ஓகே சார், அந்த சிக்ஸ் மந்த் பீரியட் என்ன சார் பண்ணீங்க?
ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பேன். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். நோட் பண்ணி வச்சுட்டு எந்த கரெக்டான லெவல் எனக்கு வருதோ அதை தான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இது பண்ணி அதுக்கப்புறம் நிறைய இடத்துல சுற்றுவேன். வண்டி எங்கே பண்ணலாம் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய லோகோ எப்படி டிசைன், இந்த லோகோ நான் தான் டிசைன் பண்ணேன்.
ஓ ஓகே.
இந்த நேம் நான் தான் டிசைன் பண்ணி டிசைனர்கிட்ட கொடுத்து அவங்க ஒரு அவுட்புட் கொடுத்தாங்க எனக்கு. அதுதான் இந்த அவுட்புட்டு.
உங்களுக்கு போட்ட காசுலேருந்து முதலீ முதலீடுலேருந்து வந்துட்டு ப்ராஃபிட் இருக்கா இப்போ?
ஓகே, எங்களுக்கு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு ஓகேவா இருக்குது. சம்டைம்ஸ் வந்து யோசிப்பாங்க சாப்பிடணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. நாங்கள் அந்த டைமில் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம், சாப்பிடுங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்குவோம். அவங்களுக்கு பிடிச்சிரும், சாப்பிட்டா கொஞ்சம் ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே பே பண்ணிடுவாங்க.
உங்களோட ஃபர்ஸ்ட் கஸ்டமர் ஞாபகம் இருக்கா சார்? எங்கே எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து நான் அந்த ஒரு அந்த சைடு கொஞ்சம் மெயின் ரோடில் தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லேடி தான் வந்து வாங்கினாங்க, அதான் ஒரு பொண்ணு தான் வந்து வாங்கினாங்க. அவங்க வந்து வாங்கி அதுக்கடுத்தது யாரும் வரல. அதுக்கப்புறம் ஃபுல் ரெயின்.
Okay okay okay.
அது வந்து அது எனக்கு ரொம்ப நாளாக அதான் ஸ்டார்டிங்லேருந்து அது எனக்கு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு ஜாப் விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது வந்துட்டு அந்த ஃபேஸில் உங்களுக்கு பயமே இல்லையா?
ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
நான் அந்த ஜாப் விட்டு வந்துட்டு தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். இவர் அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ஓ, ஒரு கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தாரு.
ஆ கண்டினியூ பண்ணிட்டு இருந்தார். எதுக்குன்னா எனக்கு இங்கே எதுவும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா ரிட்டன் நான் மறுபடியும் போகிறதுக்கு மணி சப்போர்ட்காக அவர் அங்கே தான் இருந்தார்.
ஓ, ஓகே ஓகே, புரியுது சார். ஆனா அந்த பயங்கிறது உங்களுக்கு இருந்துச்சு.
அந்த இருந்தது. ஆனால் இவன் இருக்கான்ற ஒரு இது இல்லை, அந்த பயம் வந்து ஓகே அவன் பார்த்துப்பான்ற ஒரு இது வந்து
திரும்ப அந்த ஜாபுக்கு போற மாதிரி இருக்குங்கிற தாட்ஸ் இருந்துச்சா, இல்ல இந்த கடை எப்படியும் நம்ம கொண்டு வந்துரும்?
எனக்கு நம்பிக்கை இருந்தது, ஃபுல் நம்பிக்கை கடை மேலே தான் இருந்தது. எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக பீக் ஆகிடும்னு சொல்லிட்டு. எதுக்குன்னா இந்த மாதிரி வண்டியை நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இனோவேஷன் இது பண்ணதே.
ஓ
என் எங்கள் வண்டிக்கு அப்புறம் நிறைய வண்டி வந்தது.
ஓகே.
அந்த வண்டி செய்கிறவரே சொல்லிட்டாரு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா இல்லையோ, ஆனால் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாரும் இந்த வண்டி வச்சு தான் அங்கே போய் எங்கள் வண்டி ஃபோட்டோ காமிச்சு
ஃபோட்டோ காமிச்சு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு
ஓ
இந்த மாதிரி வேணும்னு சொல்லி.
சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரீட்லேயே நம்ம தான்
அங்கே கூட பாருங்க, எங்கள் மாதிரி ஒரு வண்டி ஒன்று இருக்கும் பேக்கில் பார்த்தீங்கன்னா.
ஓகே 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 சார்.
இதோ இவங்களும் எங்கள் கிட்ட எல்லாரும் நிறைய பேர் இங்கே இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லாருமே பாதி பேர் நான் செஞ்ச இடத்துல தான் வண்டி செஞ்சுருக்காங்க.
ஒருத்தங்களா காப்பி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு சார் ஒரு ஃபீலிங் கொடுக்கும்?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல, அவங்கள அவங்களோட ஐடியா அது. ஆனால் நான் ஒரு
நம்ம கிட்ட ப்ராடக்ட் அந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப ஃபீலாக இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்.
நான் ஒரு
அது என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவ்வளோதான். நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ப்ராடக்ட் இருக்குது, குவாலிட்டியாக ப்ரீமியமாக.
இந்த வண்டி செய்கிறவரும் அதான் சொல்லுவார், உங்களோடது வேற அவங்களோடது வேற சொல்லிட்டு. நானும் எதுவும் கேட்க மாட்டேன் அவரை, அவரும் நல்ல மனுஷன்.
அண்ட் மைலோல வந்துட்டு ஐஸ்கிரீம் செய்யலாம் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு எப்போ சார் தோணுச்சு?
அது வந்து ஆல்ரெடி எயிட் ஃப்ளேவர்ஸ் இருக்கும்போது சரி நியூ ஃப்ளேவர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு தான் சரி மைலோவில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு மைலோவில் பாப்சிக்கல் ட்ரை இல்லை ஸ்கூப்பில் இருக்குது, ஆனால் பாப்சிக்கல்ஸில் வந்து கிடையாது.
ஓகே,
அதனால் நாங்கள் பாப்சிக்கல்ஸில் நாங்கள் தான் கொண்டு வந்தோம்.
டுவெண்ட்டி டேஸ் ஒழுங்கா போகலினாலுமே இவங்க எல்லாரும் சப்போர்ட்டா இருக்காங்க, எப்படியாவது வந்துரும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சா?
இல்லை, எனக்கு அந்த டுவெண்ட்டி டேஸ் இல்லை, ஃபஸ்ட் டேலேருந்து எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. எதுக்குன்னா எப்படியா இருந்தாலும் பீக் ஆகிடும்ன்ற ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நேமு, அப்புறம் வண்டி, அந்த டிசைன். நீங்கள் அந்த டிசைன் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் எல்லோரும் ஃபஸ்ட்டு வந்து வண்டியை பார்த்துட்டு தான் வந்தாங்க. அப்புறம் தான் நேம் ரீச் ஆகி ரீச் ஆகி ரீச் ஆகி வண்டியும் வண்டி தான் மெயின். ஆக்சுவலாக ஒரு லாங் லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வின்டேஜ் மாடல் கொடுக்கும், ஒரு வின்டேஜான ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால தான் அது.
இதை ரெடி பண்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து காஸ்ட் எவ்வளோ சார் ஆச்சு?
இது வந்துட்டு எயிட்டி நைன் ஆயிடுச்சு. வெறும் வண்டி மட்டும் எயிட்டி நைனு, அப்புறம் மேலே அந்த ஆவிங்ஸ் எல்லாம் சேர்த்து ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி கிட்ட வந்து.
ஆக்சுவலாக எல்லாரும் வந்து இவங்கள ஒரு சக்ஸஸ் ஆகவே தான் பார்த்துருக்கேன். நான் கூட இருந்து பார்த்ததுல அவங்க என்ன ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஈவன் it's ஸ்லீப்பிங்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எவ்ரி ஸ்டார்ட் should be சொல்லுவாங்க, owner should be work more than the employee அப்படின்வாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. சில டைம் எம்ப்ளாயாகவும் ஆக்ட் பண்ணுவாங்க, சில டைம் கஸ்டமராக, சில டைம் ஓனராக. ஸோ ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது தரணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் மட்டும்தான் ஸோ அவங்க செவன் வீட்டில் மேக் பண்ணுறதுக்கே வந்து morning nine o'clock start பண்ணால் ஆஃப்டர்நூன் த்ரீ ஆகிடும். மறுபடியும் வந்து இங்கே வந்து நிற்பாங்க. மறுபடியும் இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஓ கிளாக் ஆகிடும். ஸோ ஸ்லீப்பிங் டைமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் தான். அகெயின் வந்து மறுபடியும் ப்ரொடக்ஷன்ஸ். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். ஈவன் நான் தூங்கிட்டு இருப்பேன், இவங்க வந்து எப்பயுமே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஃப்ளேவர் வந்து ரெசிபி கண்டுபிடிக்கணும். ஸோ அவங்களோட எஃபோர்ட்ஸு ஸ்ட்ரகிள்ஸ் தான் வந்து அவங்கள இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்க நான் சொல்றேன். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு சக்ஸஸ் பர்சனை தான் பார்க்குறேன்.
சார், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் கிடைச்சதுக்கு நீங்க எவ்வளோ லக்கியா வந்து ஃபீல் பண்ணுறீங்க?
ஸோ கசின் ஆக்சுவலாக.
Ah yeah, cousin, sorry.
So what should be explain அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
எங்கள் அத்தை பையன்
உண்மையாக இந்த வயசுல வந்து யாராவது ஒரு இன்ஸ்பயர்டாக இருக்கணும் அப்படின்னா நான் வந்து இவங்கள தான் காட்டுவேன். அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் நான் பார்த்ததுனால தான் நான் சொல்கிறேன். பிஹைண்ட் the scene வந்து இந்த அளவுக்கு ஒரு பிராண்ட் ரீச் ஆகுது அப்படின்னும் போது எல்லா எஃபோர்ட்ஸும் கிரெடிட்ஸ் எல்லாமே இவங்களுக்கு தான்.
ரெஸ்ட் எடுக்க சொன்னா என்ன சார் சொல்லுவாரு? இப்போ வந்து காலைல இப்போ லைக் மேக் பண்றாரு சொன்னீங்களே,
அவர் ரெஸ்ட் எடுத்திருந்தாரு அப்படின்னா இந்நேரத்துக்கு ஒரு நாலு ஃப்ளேவர் தான் மெனுவில் இருந்திருக்கும். இத்தனை ஃப்ளேவர் வந்திருக்காது ஆக்சுவலாக.
இன்னைக்கு கூட ஒரு ஃப்ளேவர் மேக் பண்ணேன், நான் இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணல.
இந்த மாதிரி ஃப்ளேவர்ல யாரை வச்சு சார் டெஸ்ட் பண்ணுவீங்க?
நானே டெஸ்ட் பண்ணுவேன், வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுப்பேன். அப்புறம் கடைக்கு எடுத்துகிட்டு வருவேன். இங்கே எடுத்துகிட்டு வந்து கஸ்டமருக்கு கொடுப்பேன். நிறைய பேர் கஸ்டமர் நிறைய பேர் நிறைய ஃப்ளேவர்ஸ் கொடுத்துருக்கோம். அவங்க எல்லார்ட்டையும் ரிவ்யூ வாங்கிக்கணும் ஃபஸ்ட்டு. ஒருத்தர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் நல்லா இல்லை எங்களுக்கு வந்து வேணாம், இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, நல்லா இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் வந்துட்டு ஓகே இது எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் சுகர் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதை நான் அப்படியே கலெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் அதை ஒர்க் அவுட் பண்ணுவேன், அது எப்படி வருதுன்ற.
இப்போ லைக் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு ஏதாவது புது ஃப்ளேவர் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண பிளான்ல இருக்கீங்களா சார்?
டெண்டர் கோகனட் வந்து ஆட் பண்ணலான்னு இருக்கோம். அது அது கொடுத்த வரைக்கும் எல்லா கஸ்டமருக்கும் ஓகே. கஸ்டர்ட் ஆப்பிளும் வந்து கொடுத்தேன். அது வந்து ஒரு நாலு கஸ்டமர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, சின்ன சின்னதாக கொஞ்சம் சேஞ்ச்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டி ஸ்டார்ட் அப்பில் வந்து ஃப்ரீசர்ஸ் இல்லை, எதுவுமே ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை, சப்போர்ட் இல்லை. வீட்டில் இருக்கிற ஃப்ரீசர் வச்சு தான் மேக் பண்ணுவோம். ஸோ அப்போ மேக் பண்ணும்போது இவர் ஒரு ஃப்ளேவர் பண்ணியிருப்பாரு, அது சரியாக ஃப்ரீஸாக இருக்காது. நான் ஒரு ஃப்ளேவர் சொல்லியிருப்பேன், அவர் சாக்லேட் பண்ணியிருந்தானா நான் சப்போர்ட்டான்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ஓ, சாக்லேட்டா பண்ணி கொடுத்தே நீங்க சப்போர்ட்டா தான் சொல்லுவீங்களா?
நேமே வேற பேர் வச்சிருவாங்க.
இவர் செஞ்சதுலேயே உங்களுக்கு ஃபேவரட்டான வந்துட்டு ஐஸ்கிரீம்
எனக்கு மோஸ்ட் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா சீசனல்னா மேங்கோ, சிக்கு. நான் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது பெரிஸ் ஃபியூஷன்.
என்ன சார் ஸ்பெஷல் அதுல?
பிளாக் கரண்ட் அப்படின்னு சாப்பிடும்போது அது மவுத் வாட்டரிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் ஒன்று சாப்பிட்டா வந்து அது ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகுது, ரெண்டு மூணு இன்டேக் பண்ணும் அப்படின்ற ஒரு
சார், இப்போ வந்துட்டு இவங்களோட ஸ்ட்ரகிள் பின்னாடி வந்துட்டு அவ்வளோ இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஸ்ட்ரகிளை பற்றி அவங்க சொல்லவே நினைக்க மாட்றாங்க. நான் வந்து ஒர்க் பண்ணேன், இதுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறது வந்துட்டு அவர் வந்து ஏதோ ஸ்ட்ரகிளே பண்ணாத மாதிரி பேசுறாரு. இதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நீங்கள் நிறைய ஐடி கம்பெனிஸ்லாம் பார்த்துருக்கோம். ஒரு டீம் லீடர் வந்து எல்லாமே ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அவர் மட்டும்தான் இது பண்ணுவார், எம்ப்ளாயி வரைக்கும் கொண்டு போக மாட்டார். சக்ஸஸாக அப்படின்னா எல்லாரும் முன்னாடியே காட்டுவார். ஸோ அது இந்த மாதிரி தான் ஸ்ட்ரகிள்ஸ் இது வரைக்கும் வந்து யார்கிட்டயும் வந்து அவங்க ஹைலைட் பண்ணதே கிடையாது. அன்டில் அன்லெஸ் நான் சொல்கிறது.
நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன், ஆனால் அது யாருக்கும் சொன்னதில்லை.
பெரிய சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள் சார். Thank you.
Thanks.